நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னு நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அரசியல் கட்சியினுடைய அறிவிப்பு வெளியானதுல இருந்து இதை தான் நிறைய இடத்துல பேசிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இவருக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை, இவருக்கெல்லாம் யார் ஓட்டு போடுவா அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் 30 வருஷத்துக்கு முன்னாடி இவர் நடிக்க வரும்போது கூட இவரையெல்லாம் யார் நடிக்க சொன்னது, இந்த மூஞ்சியெல்லாம் யாராவது காசு கொடுத்து படம் பார்க்க வருவாங்களா அப்படின்லாம் பேசினாங்க. இது எல்லாத்தையுமே உடச்சி எறிஞ்சு இன்னைக்கு தமிழ் சினிமாவில் நம்பர் 1 இடத்துல இருக்கிறது நடிகர் விஜய். அதே மாதிரி அரசியல்லையுமே இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் தாண்டி ஈஸியாக இவர் ஜெயிச்சிருவாரா அப்படின்னா அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிற நடிகர் விஜயினுடைய ஸ்ட்ரென்த், அதாவது பிளஸ் என்னென்ன மைனஸ் என்னென்ன, இவர் சிஎம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா, இதை தான் இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். நான் உங்க கிளாரட், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது SarakkuKappal. சினிமால இருந்து அரசியலுக்கு வந்திருக்கிற நடிகர் விஜயினுடைய பிளஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தா, முதல்ல சினிமாவுக்கும் அரசியலுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு. தமிழ் சினிமாவினுடைய தாக்கம் அரசியல்ல அளவுக்கு அதிகமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி அரசியலில் இருந்தவங்க கூட சினிமாவில இருந்து வந்தவங்க தான். அப்படி சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வந்த எல்லாருமே ஜெயிச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. நடிகர் விஜய் தமிழ் சினிமாவில் உச்சத்தில் இருக்கும் பொழுதே, அதாவது பீக்கில் இருக்கும் பொழுதே சினிமாவை விட்டுட்டு அரசியலுக்குள்ள வந்திருக்கிறாரு. மற்றவங்க மாதிரி ஃபீல்ட் அவுட் ஆனதுக்கு பின்னாடியோ அல்லது வயது அதிகமானதுக்கு பின்னாடியோ சினிமாவுக்குள்ள வரல. இதுவே அவருக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான். அடுத்த ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தா அவருக்கு இருக்கக்கூடிய ரசிகர் கூட்டம். தமிழ் சினிமாவில் இன்னைக்கு தேதியில அளவுக்கு அதிகமான ரசிகர்கள் இருக்கிறது நடிகர் விஜய்க்கு தான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வீடுகள்லையும் குறைந்தது ஒரு விஜய் ஃபேனாவது இருப்பாங்க. அந்த அளவுக்கு அளவுக்கு அதிகமான ரசிகர்கள் பட்டாளம் இருக்கு. அதுலயும் குழந்தைகள், இளைஞர்கள், பெண்கள் ரசிகர்கள் தான் இவருக்கு அளவுக்கு அதிகமாக இருக்காங்க. இந்த குழந்தைகளும் இளைஞர்கள் இவங்க தான் இனி வர்ற எலெக்ஷன்ல எல்லாம் ஓட்டு போட போறாங்க. ஸோ இப்படி அளவுக்கு அதிகமான ரசிகர்கள் இருக்கிறதும் இவருக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட். அடுத்த பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தா, இவர் நடிக்கக்கூடிய படங்களுக்கு ஆடியோ லான்ச் வைப்பாங்க. அந்த ஆடியோ லான்ச்ல இவர் பேசுறதை பார்க்கறதுக்காகவே அளவுக்கு அதிகமான ரசிகர்கள் கூட்டம் கூட்டமா வருவாங்க. இவர் பேசுற விஷயங்களுமே சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் ஆகும். ஒரு அறிக்கை விட்டதுக்கே இப்ப அளவுக்கு அதிகமா இதை தான் மக்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, இனிமே அரசியல்ல முழுமையா அவர் இறங்கினதுக்கு பின்னாடி பொதுக்கூட்டம் போட்டு பேச ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா அளவுக்கு அதிகமான மக்கள் கூட்டம் கூட்டமா திரளுவாங்க. அது எல்லாத்தையுமே இவர் ஈஸியா வாக்காளர்களா மாத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ இதுவுமே ஒரு பிளஸ் பாயிண்ட் தான். அடுத்ததான் நடிகர் விஜய்க்கு இருக்கக்கூடிய மைனஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தா, இதுவரை படங்கள்லையும் ஆடியோ லான்ச்லையும் மட்டும்தான் அவர் வந்து அரசியல் பத்தி பேசிட்டு இருக்காரு. களத்துல இறங்கி அவர் எதுவுமே பண்ணதில்லை. இதற்கு முன்னாடி சினிமாவில இருந்து அரசியலுக்கு வந்தவங்கெல்லாம் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அங்கங்க களத்துல இறங்கி வேலை செஞ்சாங்க. ஆனா இவர் ஒரு சில இடங்களுக்கு மட்டும்தான் போயிருக்காரு தவிர முழுமையா அரசியல்ல இறங்கி இவர் வேலை செஞ்சது கிடையாது. இனிமேல் முழு நேர அரசியல்ல ஈடுபட்டதுக்கு பின்னாடி எந்த அளவுக்கு இவர் களத்தில் இறங்கி வேலை செய்யறாரு அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்த மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தா, நடிகர் விஜய்க்கு எந்த அளவுக்கு அளவுக்கு அதிகமாக ரசிகர்கள் இருக்காங்களோ அதே மாதிரி மற்ற நடிகர்களினுடைய ரசிகர்கள் இவருக்கு ஹேட்டர்ஸாகவும் இருக்காங்க. அவங்க சினிமாவையும் அரசியலையும் ஒன்னா பார்த்து சினிமாவில் உங்களை எனக்கு பிடிக்காது, அதே மாதிரி அரசியலையும் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டா அது இவருக்கு கஷ்டம் தான். ஸோ இது ஒரு மைனஸ். இந்த மாதிரி மற்ற நடிகர்களினுடைய ரசிகர்களையும் இவரை பிடிக்காத ஹேட்டர்ஸையும் இவர் மாற்றி எப்படி இவருக்கு ஓட்டு போட வைக்கிறாரு அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கடைசியா இனிமே நான் ஏற்கனவே ஒத்துக்கிட்ட படங்களை தவிர எந்த ஒரு படத்திலையும் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னது கூட ஒரு மைனஸாக தான் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்கிறவரை தான் மக்கள் இவரை ஞாபகத்தில் வச்சிருப்பாங்க. எம்ஜிஆர் கூட அரசியலுக்கு வந்ததுக்கு பின்னாடி கூட நிறைய படங்கள்ல நடிச்சு அந்த படங்கள் மெகா ஹிட் ஆயிருக்கு. ஒருவேளை இனி வர்ற எலெக்ஷன்ல இவர் தோத்துட்டார் அப்படின்னா அதற்கடுத்து படம் நடிக்காமலே இருந்தா இவரை பத்தி மக்கள் எந்த அளவுக்கு பேசுவாங்க, மக்கள் எந்த அளவுக்கு இவரை ஞாபகம் வச்சுக்கிருவாங்க அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் தான். இனிமேல் படங்கள்ல நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு இவர் எடுத்த முடிவு கூட மைனஸாக தான் இருக்கும். அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிற நடிகர் விஜயனுடைய பிளஸ் என்னென்ன மைனஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். இப்போ இவர் எலெக்ஷன்ல போட்டியிட்டா இவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்தா, இது சோசியல் மீடியா அளவுக்கு அதிகமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற காலகட்டம். இப்பவே எப்படின்னா 2026 தான் அவர் எலெக்ஷன்ல நிற்பாரு. அப்ப இந்த சோசியல் மீடியாவுடைய தாக்கம் இன்னுமுமே அளவுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய நிறைய பேர் அல்லது விஜய் ஃபேன்ஸ் நிறைய பேர் சோசியல் மீடியாவில் எக்கச்சக்கமான சேனல்ஸ்லாம் வச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே விஜய்க்காக சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாலோ அல்லது பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாலோ அதுவுமே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி அவர் அரசியலில் ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அடுத்ததா காலம் காலமா தமிழகத்துல ரெண்டு கட்சி தான் மாத்தி மாத்தி ஆட்சி அமைச்சிட்டு வர்றாங்க. தமிழக மக்கள் புதுசா எங்களுக்கு ஒரு மாற்றம் வேணும், புதிய ஆளுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க அப்படின்னா கூட நடிகர் விஜய் அவருடைய கட்சி வெற்றி பெறறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. கடைசியா ஒரு கொள்கையா அல்லது முகம் தெரிந்த நபரா அப்படின்னு பார்த்தா இதுவரை தமிழ்நாட்டுல முகம் தெரிந்த அல்லது பரிச்சயமான நபருக்கு தான் அளவுக்கு அதிகமாக ஓட்டு போட்டுட்டு இருக்கோம். இதுதான் இதுவரை நடந்திருக்கு. அதாவது இந்த கொள்கைக்கு நான் ஓட்டு போடுறேன் அப்படிங்கிறத தாண்டி இந்த ஒரு நபருக்கு ஓட்டு போடுறேன் அப்படிங்கிறதா நடந்திருக்கு. அந்த வகையில நடிகர் விஜய் எல்லாருக்கும் ஒரு பரிச்சயமான தெரிந்த நபராக இருக்கிறதுனால கொள்கையை தாண்டி அவருடைய முகத்துக்காகவும் அளவுக்கு அதிகமாக ஓட்டு விழுந்து அவருடைய கட்சி வெற்றி பெறறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. இதுவரை நான் சொன்ன இந்த கருத்துக்கள் எல்லாமே என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்கள் தான். அதே மாதிரி உங்களுக்கும் நடிகர் விஜயனுடைய பிளஸ் என்னென்ன மைனஸ் என்னென்ன, அரசியல் கட்சி ஆரம்பிச்ச இவர் சிஎம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் நிறைய புதுமையான விஷயங்களை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்ம SarakkuKappal சேனலை ஃபாலோ பண்ணுங்க.